ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் சக்தி தவெகவுக்கோ நாம் தமிழருக்கோ இல்லை திருமா பேச்சு. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் சக்தி இந்த இரு கட்சிகளுக்கும் கிடையாது. ஆனால் இந்த இரு கட்சிகளும் ஆர்.எஸ்.எஸ் பாஜகவின் நோக்கத்துக்கு துணை போகும் விதமாக செயல்படுகிறது என்றும் திருமா கூறியிருக்கிறார்.
இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் திமுகவையோ அதிமுகவையோ ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வலிமை பெற்றவர்கள் இல்லை. அதாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடத்தில் அவர்கள் இல்லை. திமுகவை தூக்கிவிட்டு அடுத்த ஆட்சிக்கு வந்துவிட முடியும் என்கிற வலிமை இப்போது அவர்களுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் திமுகவை, திமுக கூட்டணி கட்சிகளை கடுமையாக விமர்சித்து பலவீனப்படுத்தி அவர்கள், அதாவது திமுக கூட்டணி கட்சியினர் பெறுகிற வெற்றி எண்ணிக்கை அளவை குறைப்பது, அதுதான் அவர்களின் நோக்கம். அது ஆட்சிக்கும் வரக்கூடாது, கூடுதலான தொகுதிகளில் வெற்றி பெற்று வலுவான ஒரு கூட்டணியாகவும் இருக்கக்கூடாது. ஆக திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளையும் பலவீனப்படுத்துவது என்பது மட்டும்தான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. இது ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு துணை போகிற ஒரு செயல் திட்டம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் கெட்டுவிட்டது. கல்வித்தரம் வீழ்ச்சியடைந்துவிட்டது. மாணவர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு செல்லும் அவல சூழல் நிலவுகிறது என்று திருநெல்வேலியில் நிருபர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன் அரசை குற்றம் சாட்டியுள்ளார்.
அது ஏதாவது தலைமைக்கு ஏதாவது சொல்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இது ஒரு நீளமான கொஸ்டின், முடியாத கொஸ்டினாக இருக்குது. விடியாத அரசு நடத்துகிற விடியல் அரசு மாதிரி இது ஒரு நீளமான ஒரு கேள்வியாக போயிட்டே இருக்கு. அதே மாதிரி டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த கேள்வி போகும். டிசம்பர் மாதம் அதில் பதில் பார்த்துக்கலாம்.
அக்டோபர் மாதம் தொடங்கக்கூடிய யாத்திரையை பத்தி சார்.
டிசம்பர்ல வெற்றி அடையுமா? அந்த பேச்சுவார்த்தை டிசம்பர்ல கை கூடுமா?
அவங்க கூட்டணிங்கிறது ஒரு பலமான கூட்டணியா?
தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கும் மற்ற மாநிலத்தில் இருக்கும் பெண்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. வட இந்தியாவில் ஒரு பெண்ணிடம் சென்று உங்கள் கணவர் எங்கு பணியாற்றுகிறார் என்ற கேள்வியை கேட்க முடியும். அதுவே தமிழகத்தில் உள்ள பெண்களிடம் நீங்கள் எங்கு பணியாற்றுகிறீர்கள் என்று கேட்கலாம் என்று டிஆர்பி ராஜா பேசியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. வட இந்திய பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பது போல பேசிய அவரது பேச்சுக்கு கண்டனங்கள் எழுந்துள்ளன. 6 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, நெல்லை, நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. மேலும் இன்று முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அறிவித்துள்ளது.
பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆட்சியில் இருந்தபோது நிலவிய பயங்கரவாதத்தை நினைவில் கொள்ள வேண்டும். அப்போது எந்த மக்களும் பாதுகாப்பாக இல்லை என்று பீகார் மக்களை எச்சரித்துள்ளார் பிரதமர் மோடி. 75 லட்சம் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக தொடங்கி வைத்து பிரதமர் மோடி பேசும் பொழுது இதை தெரிவித்திருக்கிறார்.
आप सबको प्रणाम। जब बिहार की बड़ी बड़ी सड़कें टूटी फूटी होती थी, पुल पुलिया का नाम नहीं था, तब उससे सबसे ज्यादा तकलीफ किसको होती थी? जब ऐसी कठिनाइयां होती है ना, तो हम सब जानते हैं इन सारी कठिनाइयों की सबसे पहली तकलीफ हमारी महिलाओं को उठानी पड़ती है, हमारी माताओं बहनों को उठानी पड़ती है। और आप तो जानते ही हैं, बाढ़ में तो परेशानी कितनी बढ़ जाती थी। गर्भवती महिलाएं समय पर अस्पताल नहीं पहुंच पाती थी, गंभीर स्थिति होने पर उन्हें सही इलाज नहीं मिल पाता था। इन कठिन परिस्थितियों से आपको
சோனம் வாங்சுக் கைது செய்யப்பட்டுள்ளார். லடாக்கில் நடந்த வன்முறையை அடுத்து சோனம் வாங்சுக் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பேச்சுக்கள் தான் இந்த கலவரத்திற்கு காரணம் என்று எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
Yang tene daksa mangpe mols thak chat pe gyurja yong chezino. Nepal la yong styodo, Bangladesh la yong styodo, Sri Lanka yong styodo, mimang se gyurja kyonga nok tene chik chik shi na tene kyonga nok samaragya le nge rewa te o.
இந்திய விமானப்படையில் 63 ஆண்டுகள் சேவையாற்றிய மிக் 21 ரக போர் விமானங்களுக்கு இன்று பிரியாவிடை வழங்கப்பட்டது. நவீன தொழில்நுட்பங்கள் கொண்ட புதிய விமானங்களுக்கு இந்திய விமானப்படை மாறுவதை முன்னிட்டு பழைய மாடல் விமானங்களுக்கு ஓய்வு தர முடிவு செய்யப்பட்டது. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளின் தளபதிகளும் கலந்து கொண்டனர்.
காலிஸ்தானி பயங்கரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க கனடா முன்வந்துள்ளது. இந்திய ஒருமைப்பாட்டை மதிக்கிறோம், கனடாவின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய காலிஸ்தானி பயங்கரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கப் போவதாக அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உறுதியளித்துள்ளார். இந்திய கேப்டன் சூர்யகுமார் யாதவ் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய பாதுகாப்பு படையினருக்கு வெற்றியை அர்ப்பணிப்பதாக அறிவித்தார். இதையடுத்து அவர் விளையாட்டில் அரசியலை கலப்பதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் புகார் கொடுத்தது. இதனை அடுத்து ஐ.சி.சியின் விசாரணைக்கு ஆஜரானார். போட்டியின் போது வீரர்கள் அரசியல் பேசக்கூடாது, ஆகையால் அத்தகைய கருத்துக்களை தவிர்க்கும்படி போட்டி நடுவர் அறிவுறுத்தினார். இதில் சூர்யகுமார் யாதவ் அவர்களுக்கு எச்சரிக்கையோ அல்லது அபராதமோ விதிக்கப்படலாம் என்று தெரிகிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா, பாகிஸ்தான் அணிகள் மீண்டும் மோதுகின்றன. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளரான சாஹின் அப்ரிதியிடம் கேட்டபொழுது, நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று மூன்றே வார்த்தையில் பதிலளித்துள்ளார்.